வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேமுதிகவை கூட்டணிக்கு அழைப்பதால் திமுக பலவீனமாக இருப்பதாக கருதக்கூடாது என்று அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி Kanimozhi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் சாரதா அளித்த கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் திமுகவிலிருந்து தேமுதிகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ திமுக தனித்து இந்த தேர்தலை சந்திக்க முடியாததால் தான் இப்போ கூட்டணி ஏற்பாடுகள் இப்பவே தொடங்கிவிட்டதாக பேசிக்கிறாங்க மேடம்.
இப்போ நான் பலமுறை இதை சொல்லியிருக்கேன். தலைவர் kalaignar அவர்கள் கூட்டணி என்பதிலே நம்பிக்கை இருக்கக்கூடியவர். கூட்டணி கட்சி தலைவர்களையும் கூட்டணி கட்சிகளையும் மதித்து நன் நடத்தக்கூடிய ஒரு தலைவர் தலைவர் kalaignar அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு நாங்கள் வந்து என்றைக்குமே எதிரான ஒரு கருத்தை கொண்டிருக்கக்கூடியவர்களை, தோழமை கட்சிகள் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் அதனால் திமுக வந்து பலவீனம் அடைந்து தனியாக நிற்க முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நிச்சயமாக இந்த தேர்தலை தனியாக சந்திக்கக்கூடிய திறன் உடையவர்கள் தானா. ஆனால் கூ கூட்டணி வரும்பொழுது இன்னும் வலு சேர்க்கக்கூடிய ஒன்று இது வந்து இன்னும் எதிர்கட்சிகளின் குரலை எல்லாம் ஒருமித்த குரலாக ஆக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இது. ஆனால் யார் கூட்டணிக்கு வரணும் என்பதையெல்லாம் இங்கே க திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் தான் முடிவு செய்யும்.